இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் டாபிக் ஒன்று பார்க்க போறோம். அதாவது என்ன டாபிக் அப்படின்னு சொன்னா, குலதெய்வங்கள் தோன்றிய வரலாறு. குலதெய்வங்கள் வந்து இந்தியாவுல எப்படி தோன்றுச்சு, அதாவது இந்தியாவுல பார்க்க போறதில்ல, நம்ம தமிழ்நாட்டை வந்து பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கு. இந்த குலதெய்வங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்காக வரலாறு வந்து பார்க்க போறோம். அது வந்து நம்ம எவ்வளவு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம். இந்த சாமி கும்பிட்டு அதனால நம்மளுக்கு வந்து சில பேருக்கு நன்மை நடக்குது, சில பேர்த்துக்கு தீமையும் நடக்குது, சில பேர்த்துக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. இதுக்கு என்ன காரணம், இதை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டாபிக், இயேசுநாதர் எப்படி வந்து உருவாகினாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க போறோம். இயேசுநாதர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு ஜீசஸ் வந்து அவர் எல்லாத்துக்கும் வந்து ஒரு மனிதரா பிறந்து அவருக்கு மக்களுக்கு வந்து நன்மை செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த இந்த வழியில போகாதீங்க, இது தவறு, இது சரியான வழி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புரட்சிகரமான சில கருத்துக்களை சொன்னாரு. அது பிடிக்காதவங்க அவரை வந்து கடினமான முறையில் கொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தெய்வமானாரு அப்படிங்கிறது கதை. இது உண்மையா நடந்த சம்பவம். இதே சம்பவம் தான் தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கு. காத்தவராயன் அப்படிங்கிற சாமி இருக்கணும். காத்தவராயன் அப்படிங்கிற சாமி வந்து ஒரு மனிதரா பிறந்து வாழ்ந்த ஒரு மனிதன் தான், ஒரு தெய்வம் தான் வச்சுக்கோ. சரி, இப்போ மனிதரா பிறந்து வாழ்ந்துட்டு இருந்த போது அவரு ஒரு கேஸ்ட், அவர் ஒரு சாதி அடிப்படையில் இருந்த ஒரு பெண், ஒரு மனிதர். அவர் ஒரு பெரிய வீரன் மாதிரி வீரனா இருந்தவர். அவர் இன்னொரு சாதியினுடைய பெண்ணை வந்து விரும்பினார், காதலிச்சார். ரைட்டுங்களா? ஓகே. இப்போ காதலிச்ச போது அந்த மேல்தட்டு மக்களுக்கும் கீழ்த்தட்டு மக்களுக்கும் இடையிலான பிரச்சனையினால் அவர் கொலை செய்யப்பட்டார். அதாவது கழுமரத்தில் ஏற்றப்பட்டார். அந்த நாட்டு அரசரிடம் மிகவும் நெருக்கமாக இருந்த காத்தவராயனின் தகப்பனே தனது மகனை, சேனாதிபதியே தனது மகனை பிடித்து வந்து கழுவில் ஏற்றினார். ரைட். இதனால அவங்க கழுவில் ஏற்றினதுக்கு பின்னாடி அவங்க வாழ்வில் பல இன்னல்களை சந்திச்சாங்க மேல்தட்டு மக்கள் மற்றும் அவருடைய இனத்தை சேர்ந்தவர்களும். சரிங்களா? இது இதன் காரணமா வந்து அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்துறதுக்காக அவர்கள் கண்டுபிடிச்ச வழிபாட்டு முறைதான் அந்த பூஜை முறைகள். அவர் இப்ப இறந்த அன்னைக்கு அவருக்கு வேணுங்கிறத படைச்சு அந்த பூஜை முறைகள் எல்லாம் வந்து கொண்டாடப்படுது.
அவர் எப்படி இறந்தாரோ அந்த நிகழ்ச்சி மறுபடியும் நடத்தி காட்டப்பட்டு அது வந்து புரிந்து செய்யப்பட்ட விழாவாக ஆரம்பத்தில் இருந்தது. பிறகு வந்த தலைமுறை அதையெல்லாம் மறந்துவிட்டு கும்பிடுகிறார்கள் நமது குலதெய்வம் என்று. ரைட். அப்போ ஒருத்தர் வாழ்க்கையில கஷ்டப்படுறாரு, ஒரு ஜோசியார்கிட்ட போறாரு, நீ உடனே உன் குலதெய்வத்தை போய் கும்பிடு அப்படின்னு. ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு அவர்கள் பெரிய கொடுமை இழைத்து அவர்கள் கொன்றிருக்கிறார்கள், பரம்பரையில் வந்தவர்கள். அந்த பாவம் இவர்களுக்கும் இன்னும் தொடர்ந்து வருமானம் வரும். அது ஒரு ஜீன் மாதிரி தானே. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவர்களுடைய பாவ புண்ணியங்கள் சேர்ந்தே பிறக்குது. அதனால வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அவர்கள் குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி ஜோசிகாரங்கள் சொல்றாங்க. இதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு காரணம். இரண்டாவது வந்து மதுரை வீரன் சாமி. மதுரை வீரன் சாமி பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. அவங்களும் வந்து எம்ஜிஆர் வந்து படமா எடுத்திருக்காரு. எம்ஜிஆர் படமா எடுத்திருக்க அந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரும் வந்து ஒரு சாதாரண மனிதனாய் பிறந்து ஒரு நல்ல வீரனாய் இருந்து ஒரு படைத்தளபதியா ஆனாரு தூத்துக்குடியில. இப்போ மதுரையில வந்து நிறைய கொள்ளை கொள்ளை இதெல்லாம் நடந்தது. அதை தடுக்கிறதுக்கு திருமலை நாயக்கர் வந்து இவர் மதுரை வீரனை கூப்பிடுறாரு. அப்போ மதுரை வீரன் பொம்மி ரெண்டு பேரும் வந்து அங்க போறாங்க. அந்த மீட்டெடுக்கும் போது அங்க வெள்ளையம்மான்னு ஒரு பொண்ணு வராங்க, அவங்கள சந்திக்கிறாங்க. இதே போல அவரும் வந்து கொலை செய்யப்பட்டு மாறுகால் மார்கை வாங்கப்பட்டு அவரும் கடவுளாக்கப்பட்டார். கொலை செய்த பரம்பரை நாயக்கர் மற்றும் அவருடைய மதுரை வீரன் குல குலத்தை சேர்ந்தவர்களும் இன்றும் அவரை வழிபடுகிறார்கள். இவ்வாறே வந்து பல தெய்வங்களும் உருவாக்கப்பட்டன. அதே மாதிரி கருப்பசாமி கருப்பசாமி வந்து மதுரை வீரனுக்கு ஆப்போசிட் அந்த கொள்ளையராக இருந்தார் இல்லைங்களா, அவரு தான் அந்த கருப்பசாமி. அவர் சங்கிலி கருப்பன்னு சொல்லி சங்கிலியால வந்து கட்டி வச்சிருப்பாங்க. மதுரை வீரன் வந்து அவரை சங்கிலியால கட்டி வச்சாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மறுபடியும் அது என்ன கதை அப்படின்னு சொல்லல. பட் மதுரை வீரன் வந்து சங்கிலி கருப்பனுக்கு வந்து ஆப்போசிட், ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்துல வந்து வந்தாங்க. அது அந்த கதையினுடைய கருப்புசாமி. சரிங்களா? ஓகே. இந்த மாதிரி நிலை நிறைய. அதே மாதிரி புடலை க குட்டி அறுத்தான், புடலை குட்டி அறுத்தான்னு சொல்லி ஒரு சாமி இருக்காங்களா, அந்த சாமி வந்து அதே மாதிரி வந்து ஒரு லவ் மேரேஜ்ல லவ் மேரேஜ் பண்ணி வாழும்போது அவங்க ஆட்டுக்குட்டியை அறுத்து சாப்பிட்டதா வந்து சொல்றாங்க. அந்த ஆட்டுக்குட்டியினுடைய அறுத்து சாப்பிட்டங்காட்டி அவங்க வந்து அதே போல கோனார் குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கள வந்து குத்தி கொல்றாரு. குத்தி கொன்னது மறுபடியும் வாழ்க்கையில பல துன்பங்களை சந்திக்கிறாங்க. அவங்களும் வந்து அத தெய்வமா வந்து அவர் வழிபடுறாங்க.
இந்த மாதிரி வந்து தெய்வங்கள், சின்ன சின்ன தெய்வங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து மாரியம்மனை பத்தி உங்களுக்கு தெரியும். மாரியம்மன் சாமி வந்து எப்படி வந்து உருவாச்சு அப்படின்னு சொன்னா, பரசுராமன் இருக்குங்களா, பரசுராமனுடைய அம்மா வந்து ஒரு தெய்வ பத்தினி. அவங்க சில பிரச்சனைகள் வந்து தண்ணி எடுக்கும்போது வேற ஒரு கந்தர்வனை பார்க்க ஒரு சின்ன ஆசைப்படுறாங்க. அந்த நேரத்துல வந்து அதை வந்து ஞான திருஷ்டியில வந்து அவங்க அப்பா கண்டுபிடிக்கிறாரு. உடனே பரசுராமன் கிட்ட வந்து உங்க அப்பா அவங்க அம்மா போய் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரும் போய் க கொண்டு வந்துடுறாரு. கூடவே இன்னொரு பொண்ணையும் வந்து கொண்டுறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரையும் கொல்லும் போது தலை வெட்டும் போது அந்த தலையை வந்து அவர் மாத்தி அவங்க அப்பா வந்து மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கு ஒரு தீர்த்தம் கொடுக்குறாரு. அந்த தலையை வந்து மாத்தி வச்சு அதை வந்து உருவாக்க செட் பண்ணிடுறாரு. சரிங்களா? இந்த மாதிரி இரண்டு விதமான இது வந்து அதுல இருக்கிறதுனால நம்ம வந்து மாறி தலை மாறி வைக்கப்பட்டதுனால அது மாரியம். சரி, ஓகே. அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போற சாமி வந்து பெரியாண்டவர். பெரியாண்டவர் வந்து எப்படி உருவானாரு அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்து பார்க்க போறோம். பெரியாண்டவர் ஒரு சில குலங்களுக்கு குலதெய்வமா இருக்கு. பெரியாண்டவர் வந்து எப்படி உருவானார் அப்படின்னு சொன்னா, அவரு ஒரு சிவன் தான். சிவனுக்கு சிவன் வந்து நிறைய ஒரு வரம் கொடுத்துறாரு. அவர் ஒரு அசுரனுக்கு வரம் கொடுத்துறாரு. அந்த அசுரன் பெரிய சக்தி பெற்று உலகத்தை கொடுமைப்படுத்துறான். அவனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் பூமியில மனித அவ அவதாரமா வராரு. மனிதர்லயே கொஞ்சம் பெரிய உடலோட பெரிய அமைப்போட வர்றதுனால அவர் பெரிய ஆண்டவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. இந்த கதை நடந்த இடம் வந்து திருநிலை, சென்னை பக்கத்துல ரெட் ஹில்ஸ் அப்படிங்கிற ஏரியால இருக்கு. திருநிலைங்கிற ஊர்ல அந்த கோயில் வந்து இருக்கு. அந்த அம்மா வந்து உடனே ஆதிபராசக்தி அங்க ஒரு வேலை எரிஞ்சு அவருக்கு வந்து நீ மனுஷன் கிடையாது, நீ வந்து இறைவன் அப்படிங்கிற எண்ணத்தை அவருக்குள்ள உருவாக்குறதுக்காக அங்க வேலை வந்து வீசுனதாகவும், சிவகணங்கள் அங்கே இருபத்தி ஒரு சிவகணங்கள் அவரை சுத்தி தோன்றுனதாகவும், மண் கட்டிகளா சிதறினதாகவும் சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. அங்க போனா குழந்தைகள் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ குலதெய்வங்களுக்கு நம்ம ஏன் போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அவங்கவுங்க குலதெய்வங்களுக்கு போறது சிறப்பு வாய்ந்தது. மற்றவங்களுடைய குலதெய்வத்துக்கு போறது கொஞ்சம் ஒரு சிலருக்கு பலன் இருக்காது. மற்றவங்களுடைய குலதெய்வத்துக்கு போ போறோம் அப்படின்னா ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அந்த கதைக்கும் அவங்களுக்கும். அதனால அவங்களுக்கு போனா அந்த இடத்துல ஏதோ ஒரு பலன் கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். இதாங்க கதை. இது போக ஜீவசமாதி, சித்தர் கோயில், முருகர், சிவபெருமான், இந்த கதையெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை பத்தியெல்லாம் நம்ம வந்து விரிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஆரியர்கள் வரவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சிவ வழிபாடுங்கிறது ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு. ஜோதி வழிபாடா இருந்து அதுக்கப்புறம் வந்து லிங்க வழிபாடா மாறி இப்போ வந்து நம்ம வழிபடுறோம். சித்தர்கள் முனிவர்கள் வந்து அங்க ஜீவசமாதி அடைந்திருந்தா அந்த கோயில்களுக்கு பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க. அந்த பதினெட்டு சித்தர்கள் வந்து அந்த கோயில்களை வந்து சக்தி உடையதாக்கி மக்களுக்கு நல்லது பண்ற இடங்களும் இருக்கு. அந்த இடங்கள் வந்து உண்மையாலுமே வந்து சிறந்த சக்தி வாய்ந்த இடமா தான் இருக்கும். மொத்தத்துல கொலை செய்து வழிபடுற பண்பாடு வந்து நம்ம நாட்டுல வந்து அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கு. அவர்களின் சக்தி அதிகமாக, ஆன்மாவின் சக்தி அதிகமா இருந்ததுனால இவர்களுக்கு உயிரோடு மறுபடியும் அவங்க பரம்பரையில வந்தவங்க பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிப்பு அடைகிறதுக்காக அவங்க வந்து வழிபாடு செய்யறாங்க. அதுதான் குலதெய்வ வழிபாடு. சிவ வழிபாடு இதெல்லாம் வந்து ஜோதி வழிபாடு இதெல்லாம் வந்து ஒரு இதான் லிங்க வழிபாடு உருவ வழிபாடா வந்து மாறி இப்போ வந்து வந்திருக்கு. இந்த இதாங்க தெய்வ வழிபாடு என்னுடைய கருத்து சாராம்சம். இது வந்து உங்க குலதெய்வத்துக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Thanks for வாட்சிங். பை. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டேன், முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லுங்க. Thanks, bye.